நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பண்ருட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் 76வது குடியரசு தின விழா கொண்டாட்டம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 76வது குடியரசு நாள் விழா கொண்டாடப்பட்டது. மேலும் இவ்விழாவிற்கு பள்ளி தலைமை ஆசிரியர் ஆலமர செல்வன் தலைமையேற்று தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செய்தார். மேலும் உதவி தலைமை ஆசிரியர் லட்சுமிகாந்தன் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். ஆசிரியர்கள் கோவிந்தராஜ், ஹேமலதா, மாலதி, பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழகம் பொருளாளர் ஆடிட்டர் தியாகராஜன், துணைத் தலைவர் லோகநாதன், பள்ளி வளர்ச்சி குழு துணைத் தலைவர் பழனி, நகரமன்ற உறுப்பினர் முகமது ஹனீபா, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மஞ்சுளா தேவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் நகரமன்ற தலைவரும் பண்ருட்டி அரசு மேல்நிலைப் பள்ளி பள்ளி வளர்ச்சி குழு தலைவருமான ராஜேந்திரன் பள்ளி வளாகத்தில் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து சிறப்புரை ஆற்றினார். மேலும் சிறப்பு அழைப்பாளராக பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவரும் தொழிலதிபருமான ஜாகிர் ஹுசைன் சிறப்புரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகளை கலந்து கொண்டு குடியரசு தின விழா கலை நிகழ்ச்சிகளுடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். News 21 செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் முருகானந்தம்.